லைவ்ல இப்போ ஒரு சம்பவம் நடந்தது. சாண்ட்ராவோட பித்தலாட்டெல்லாம் வெளியே வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கனி ஒரு பக்கம் சாண்ட்ராவை போட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப கேவலமான கேரக்டர் அப்படின்ற மாதிரி அவங்க அவ்வளோ ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சாண்ட்ரா வந்து பிஹேவ் பண்றது சுத்தமாக சரியில்லை, சின்ன போலத்தனமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிலாம் ஒரு கேரக்டர் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்ற மாதிரி கனி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெக்கல் சுக்கிரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, திவ்யா உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. எதுக்காக சாண்ட்ரா இதெல்லாம் பண்ணா, எப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னதும் கனியால அதை ஏத்துக்க முடியல. என்ன இவ்வளோ கேவலமான கேரக்டரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கழுவி ஊத்திட்டு போறாங்க. ஸோ என்ன மேட்ரு, திவ்யா என்ன சொன்னாங்க, எதுக்காக கனி இந்த அளவுக்கு சாண்ட்ராவை கழுவி ஊத்துறாங்க, சாண்ட்ரா உண்மையிலே அவ்வளோ மோசமாக தான் பண்ணாங்களா அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, சாண்ட்ரா வந்து கிட்டத்தட்ட பிரஜன் போறதுக்கு ஒரு வாரமாவே முன்னாடி ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசாம யார்கிட்டயும் பேசாம ஒதுங்கி இருந்தாங்க. என்ன காரணம்னு யார்கிட்டயுமே சொல்ல. ஆனால் நமக்கு தெரியும் திவ்யா மேல பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டு தான் அவங்க ஒதுங்கி இருந்தாங்க அப்படின்றது. எனிவேஸ் அவங்க காரணமா போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பா செத்த நாள் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, டெத் டேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கேட்டு வந்து பிரசன்ட்டை கேட்டிருப்பாங்க. அப்பயே ஏங்க அவங்க அப்பா செத்த நாளா இது அப்படின்னு, இல்லை இல்லையே அது வந்து அடுத்த மாதம் தானே அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ திருப்பி போயிட்டு இவங்க என்ன பண்றாங்க, சாண்ட்ரா கிட்ட கேட்டிருக்காங்க. சாண்ட்ரா இல்லையே உங்க அடுத்த மாதம் தானே இந்த மாதிரி பிரஜன் சொல்லிட்டாரு அப்படின்னா, ஆமா ஆமா அடுத்த மாதம் தான், ஆனால் இப்பத்துலேருந்தே ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது சாண்ட்ரா அதாவது உவாயும் உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உருட்டுவீங்களாமா, இது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அதாவது உங்களால் டேரெக்டாக ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை சொல்ல முடியல, அதை விட சமாளிக்கிறதுக்கு என்னென்னமோ காரணம் சொல்லி தேவையில்லாம ஒரு பொய்யை சொல்லி அதுல வந்து அசிங்கப்பட்டு ஒரு மாதிரி அவங்களே அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்பயே தோணுச்சு. ஸோ இந்த மேட்டர் என்ன பண்ணாங்க, இப்போ திவ்யா வந்து கனிகிட்ட சொல்லிட்டாங்க, எதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு மேட்டர் ஒரு ஒரு வாரமாக பேசாம இருந்தாங்க, நான் போய் எல்லாத்தையும் கேட்டேன், கேட்டதுக்கு அவங்க ரெஸ்பான்ஸும் அப்போ சரியா பண்ணல, அப்போ தான் செத்த டேட்டு அப்படின்னு அவன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை கேட்டால் இல்லைன்னாரு. திருப்பி நான் போய் கேட்டதுக்கப்புறம் ஆமா அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, அன்னைக்கு டேட் இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம சொன்னாங்க. இந்த மேட்டர் கேட்டோன்னு கனி வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு அப்பா செத்த டேட்ல கூடவா இந்த மாதிரி பண்ணுவாங்க, அதை வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கனி ஒரு மாதிரி அப்செட் எடுக்கிறாங்க. சாண்ட்ரா இந்த மாதிரி தான் நிறைய விஷயத்துல பண்றாங்க, ரொம்ப ஒரு மாதிரி சீப்பா கேம் ஆடுறாங்க, ஒரு மாதிரி கேவலமான கேரக்டர் தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கனி சொல்றாங்க. ஆல்ரெடி கனிக்கும் சாண்ட்ராக்கும் பல பஞ்சாயத்து இருக்கு, ஓகேங்களா. ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி செம காண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த பாயிண்ட் வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சாண்ட்ரா வந்து எதுக்காக இப்படிப்பட்ட கேம் ஆடுறாங்கன்னு தெரியல. ஒருத்தவங்களை டேரக்டா எதிர்த்து டேரக்டா பேசிட்டு ஒரு கேம் ஆடலாம், ஆனா அவங்க பின்னாடியே ஒரு மாதிரி பேசிக்கிட்டு பின்னாடியே ஒரு மாதிரி அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டு ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்களே, அது உண்மையில நல்லா இல்லை. ஏன் எதுவாக இருந்தாலும் டேரக்டா பேசி ஒரு கேம் ஆடுறீங்களேன். ஆக்சுவலாக இந்த வாரம் ஃபுல்லாவே சாண்ட்ராவோட கேம் பிளே எப்படி இருந்ததுன்னா, ஒரு மாதிரி பின்னாடியே பேசிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதாவது திவ்யாக்கு அகேன்ஸ்டா பின்னாடி பேசுறது, அவங்களுக்கு பிடிக்காத பிளேயர்ஸ் இப்போ சுபிக்ஷாக்கு அகேன்ஸ்டா பின்னாடி பேசுறது, ஒரு மாதிரி பின்னாடி பேசி ஒரு கேம் எதுக்கு ஆடுறீங்க? அதுவும் கூட யார் தெரியுமா, கூட வந்து நம்ம பீட அவங்கள கூட வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து ஒரு மாதிரி பின்னாடி பின்னாடி பேசுறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி என்ன பண்றது, ஓ அப்படிதான் சாண்ட்ரா, ஆமா சாண்ட்ரா இப்படி தான் பண்றாங்க அவங்க, ஆக்சுவலாக திவ்யா ரொம்ப மோசம், விக்கல்ஸ் ரொம்ப மோசம், சுபிக்ஷா ரொம்ப மோசம், ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பத்தி நெகட்டிவா சொன்னா கண்டிப்பா அங்க பார்வதி என்ன பண்ணுவாங்க, ஆமா நெகட்டிவா தான் அவங்களும் பேசுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை பத்தி ஒருத்தவங்க பேசும்போது இல்ல இதுல வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா மாற்று கருத்து சொல்லணும். ஆனா பார்வதி அப்படி சொல்லவே மாட்டாங்க.
நெகட்டிவாக பேசும்போது ஆமாம் ஆமாம் அதை நல்லா என்கரேஜ் பண்ணி விடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வரணும், அவங்க களத்தில் இறங்கி சண்டை போடணும், அது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஒரு விஷயம் கிரியேட் ஆகணும். எப்போவுமே பார்வதியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால எந்த அளவுக்கு ஏற்றி விட முடியுமோ ஏற்றி விடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் நேற்று ஃபுல்லாகவே நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த மேட்ரை கேட்டோன்னே கனி வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் கிட்ட சொல்றாங்க. விக்கல்ஸ் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓ அப்படி இல்லாமல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் பார்த்துட்டு அப்புறம் விக்கல்ஸ் ஒரு விஷயம் சொல்றான். இந்த மாதிரி அவங்க ஆரம்பத்துலேருந்து எனக்கு அவனுங்களும் அவங்களுக்கும் செட் ஆகல, ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது கொஞ்சம் அமைதியாக இருந்ததுனால நானும் கொஞ்சம் ஒதுங்கி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல விக்கல்ஸுக்கும் கனிக்கும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ஸ்டார்டிங்லேருந்து பிடிக்கல. இவங்க ரெண்டு பேரும் எப்படா சாண்ட்ரா அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன மேட்டர்னா இந்த ஒரு பாயிண்ட் வந்து திவ்யா வந்து சொல்லிட்டாங்க. இவ்வளோ நாளாக அவங்க வந்து யார்கிட்டையும் சொல்லலை. ஸோ இப்போ கனி கேட்டோன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மேட்டரை கனி வந்து ஓப்பன் பண்ணி நீங்க இந்த மாதிரி விளையாண்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனி அடிக்க மாட்டாங்க சாண்ட்ரா வந்து திவ்யாவை போட்டு குமு கும்முன்னு கும்முவாங்க. ஏண்டி என்ன விஷயத்தை போய் எங்க சொல்லி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யாவை ஃபுல் அண்ட் ஃபுல் வெறுக்கிறாங்க, மொத்தமாக வெறுக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ள மற்ற எல்லா கண்டஸ்டனோட அவங்க ரொம்ப வெறுக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கூடயே இருந்து முதுகுல குத்திட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி ஒன்று இல்லவே இல்லை, ஆனால் அவங்களா அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எதனால சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திவ்யாவை துரத்தி விட்டதே வந்தான், போடி உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி டேரக்டாக கூட சொல்லலை. இல்லை பேச அதாவது உங்க உங்க கூட எனக்கு பேச பிடிக்கல, பழக பிடிக்கல, டேரக்டாக அடிக்கிறவங்க கூட நம்பிடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் அப்புறமா பேசுறேன், இப்போ எனக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விரட்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா திவ்யாவும் அட இது தேராது, இது இது எவ்வளோ தரம் தான் நானும் ட்ரை பண்ணுறது, அதை தான் கனிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நானும் எவ்வளோ தரம் தான் ட்ரை பண்ணுறது, அவங்களும் போய் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், கெஞ்சியும் பார்த்துட்டேன், ஆனால் அவங்க வந்து என்ன மேட்டர்னே சொல்லலை. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க விலகிட்டாங்க. ஸோ விலகினதுக்கு அப்புறமா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் சொன்னதுலேருந்து இன்னும் சாண்ட்ராக்கு ஏறி போச்சு. அதாவது நீ விலகி போயிட்டு என்னையே ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லனா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப, கூடவே இருந்து அப்போ இவ்வளோ நாள் வந்து குழி தோண்டி இருக்க அப்படின்ற மாதிரி நேற்றுலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மேட்டரை பார்க்கும்போது அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா திவ்யா இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு க அவங்களுக்குள்ள ஒரு சண்டை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது கிளியராக தெரியுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திவ்யாவை பேக்கப் பண்ண போகிறது கண்டிப்பாக கனி, அவங்க வந்து பேக்கப் பண்ண போகிறாங்க. சாண்ட்ராவை பேக்கப் பண்ண போகிறது பார்வதி. இப்போ சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் சண்டை வரப்போகுது. இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி இருக்க போகிறது ஒரு சைடில் கனி இருப்பாங்க, ஒரு சைடில் பார்வதி இருப்பாங்க. எப்படி நடக்க போகுது நெக்ஸ்ட் வீக் சண்டை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன் கலவரம் இருக்குது. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்குக்கு போயிட்டாங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் லெவலுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப பீக்குக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ திவ்யாவை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல, பார்த்தாலே மூஞ்ச திருப்பிடுறாங்க, அந்த லெவலில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேட்டரை மட்டும் கனி ஒரு ஆயுதமாக எடுத்து நீங்கள் இப்படி தான் கேம் ஆடுறீங்க, இவ்வளோ கேவலமாக கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பெரிய கலவரம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மட்டும் இவ்வளோ கேவலமான கேரக்டர்னு கனி சொல்றாங்களே, இது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கனி எப்படி எப்போ நான் கரெக்டுன்னு சொல்லியிருக்கேன். கனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மற்றவங்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும் அப்படின்றது கனியோட இன்டென்ஷன் எப்பவுமே இல்லை. கனி கிட்ட நம்மளுக்கு பிடிக்காத கேம் பிளே என்னன்னா அவங்க கீழே எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு அன்பு கேங்னு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு அது அன்பு கேங்கோ இல்லை ஏதோ அவங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லை தம்பிங்க என்னன்னா சொல்லிட்டோம், அவங்களுக்கு கீழே சில பேர் வச்சுப்பாங்க.
வச்சுக்கிட்டு அவங்க வந்து எந்த தப்பு பண்ணாலும் அதை அப்படியே மறைச்சிருவாங்க. ஸோ இது ஸ்டார்டிங்லேருந்தே கனிக்கிட்ட இருக்க பிரச்சனை இதுதான். அவங்க கீழே இருக்கவங்க என்ன தப்பு பண்ணாலும் பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறது, அப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்க தப்பு பண்ணால் மட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்றது, இதுதான் கனிக்கிட்ட இருக்க பிரச்சனை. ஸோ கனிக்கிட்ட இருக்க பிரச்சனை ஓவராலாக இந்த சப்போர்ட் பண்ணுறது, ஃபேவரட்டிசம் பண்ணுறது இதுதானே தவிர மற்றபடி இந்த மாதிரி கன்னிங்கான ஒரு கேம் ஆடுறது அப்படின்னும் போது கனி வந்து சில இடத்துல பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் சாண்ட்ரா அது ரொம்பவே நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்க்கும்போது சாண்ட்ராவோட கேம் பிளே பார்க்கும்போது ரொம்ப கன்னிங்கான கேமாக மாறிட்டு இருக்கு. குறிப்பாக பிரஜன் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டேரெக்டாக சண்டைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பயப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, திவ்யா சண்டைக்கு போவாங்க, கூட இவங்க சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. இல்லை பிரஜன் சண்டைக்கு போவார், இவங்க கூட சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. இல்லை இவங்க சண்டை போனால் பிர பிரஜன் வந்து சப்போர்ட்டுக்கு வருவார். இப்போ சாண்ட்ரா கிளியராக தெரிஞ்சு போச்சு, நம்ம சண்டைக்கு போனால் சப்போர்ட்டுக்கு யாரும் வரப்போறதில்ல. அப்படியே வந்தாலும் இந்த பார்வதி தான் கூட வரும். அது வந்து சண்டையை தீர்த்து விடாது, வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எப்படி சொல்ல லைட்டாக எரியறது நல்லா குபு குபுன்னு எரிய விட்டு போயிடும். அதனால இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்து பின்னாடி இருந்து சூப்பரான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதான் புரணி பேசுறது, அந்த வேலையை வந்து சூப்பராக பார்த்துட்டு இருக்காங்க சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு இப்படிப்பட்ட கேம் ஆடுறதுக்கு அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ விஜய் சேதுபதி தன்னோட ஃப்ரெண்டோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க கேரக்டர் அவங்க நேம் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எவிக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஆல்ரெடி இன்னும் எவிக்ஷன் அப்டேட் வரல. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷன் அப்படின்னு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் சிங்கிள் சிங்கிள் எவிக்ஷனா மட்டும் வச்சிடாதீங்க, டபுள் எவிக்ஷனே இருக்கட்டும். ஸோ டபுள் எவிக்ஷனில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள் எஃப்ஜேஓ வியானாவோ யாரையோ ஒருத்தர் தூக்கிடுங்க. அப்போ ரம்யா போக மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. அது வந்து சேனல் என்ன டிசைட் பண்ணும்போது தெரியல. ஸோ அதில் யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு இன்னொருத்தர் சாண்ட்ராவை தூக்கி விட்டுருங்க டபுள் எவிக்ஷனில். ஏன்னா வேலைக்கு ஆகாதுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அவங்க பேரை கெடுத்துக்கிட்டு ரொம்ப அசிங்கப்பட்டு தான் வெளியே போவாங்களோன்னு தோணுது. ஸோ அதனால் இப்பயே வெளியே போகிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா பார்வதியால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் தாங்க முடியும், சாண்ட்ராவால் அதை தாங்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எவிக்ஷன் ப்ராசஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாருக்கும் ஆப் அடிச்சிருவானுங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. டபுள் எவிக்ஷன் இல்லாமல் சிங்கிள் எவிக்ஷன் வச்சிருவானுங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பார்க்கலாம். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இப்பயும் டபுள் எவிக்ஷன் வைக்கலாம், எப்படா எல்லாரும் எடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.